Sri Amman impon works, Amman ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து சிகப்பு சந்தன மாலை. இது வந்து எட்டு எம்எம் உள்ளதுங்க. இது வந்து வெள்ளியில் மடிகண்ணி முறையில் நம்ம வந்து கோர்த்து பின்னியிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு மணி கொண்டது எட்டு எம்எம். இந்த அறுபத்தி மூணு மணி எட்டு எம்எம் வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக தலையோடு போட்டு கழட்டிக்கலாம். இந்த மடிகண்ணி மாலையில் நம்ம கோர்த்து பின்னி பின்னிருக்கிறதுனால அந்த மாலையே வந்து லட்சணமாக இருக்கும் இல்லைங்களா? பார்த்தாவே உங்களுக்கு அது தெரியும். நிறைய ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இதே மாலை தான் நமக்கு வந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, சிகாமணி வந்து பார்த்திங்கன்னா பத்து எம்எம் உள்ள சிகாமணிங்க. பத்து எம்எம் உள்ள ஒரு சிகாமணி வந்து கோபுர வடிவத்தில் நாங்கள் போட்டிருக்கிறோம். மாலை வந்து எட்டு எம்எம், சிகாமணி பத்து எம்எம், இந்த மாதிரி மெத்தேடில் போட்டிருக்கோம். இந்த வளையமெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா உறுதியாக இருக்கிறது உங்களுக்கு நல்லா பார்வைக்கு நல்லா தெரியும். என்னாலும் உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வளையாது. நல்லா உறுதியாக வந்து ஊக்கமாக நாங்கள் வந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளி வந்து பியூர் வெள்ளிங்க. நீங்கள் நைன்ட்டி டூ பாயிண்ட் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த நைன்ட்டி டூ கிடையாதுங்க. இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியான பியூர் வெள்ளியில் தான் நாங்கள் வந்து எப்பவுமே நாங்கள் செஞ்சு கொடுக்கறது உண்டு. எந்த காலத்துக்கும் அந்த ரீவேல்யூ உண்டு. இன்றைக்கி என்ன வெள்ளி விலை விற்கிது, இன்னும் ஒரு வருஷம் போச்சுன்னா அந்த வெள்ளியினுடைய வேல்யூ அதிகமாக தான் ஆகும், தவிர குறையாது. அப்போ இதுக்கு நம்ம போடுற முதலீடு அப்படிங்கிறது பிற்காலத்தில் வந்து நஷ்டமாகாமல் இருக்கும். அப்படி மாதிரி நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. எங்களுடைய விலாசம் வந்து பார்த்திங்கன்னா Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், Erode, municipal colony road, nearby bus stand. சரிங்களா? எங்களுடைய phone number double nine six five six nine double five double five nine zero eight seven five triple one four two அப்படிங்கிறது எங்களுடைய அட்ரஸ்ஸு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரத்தினக்கல் சம்பந்தமாக நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஜோதிட ரீதியாக உங்கள் லக்னத்துக்கு யோகம் தரக்கூடிய ரத்தினங்கள் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் தரும். நீங்கள் ராசியை வச்சு நம்ம வந்து ரத்தினம் அணியிறது அப்படிங்கிறது அது பல நேரங்களில் நன்மையை தருவதில்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசிநாதனும் லக்னாதிபதியும் பல நேரங்களில் பகையாகவே வரும். சரிங்களா? உதாரணத்துக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு மகர லக்கணம் மகர லக்கணம் விருச்சக ராசி அப்படின்னா விருச்சக ராசிக்கு நம்ம என்ன போடுவோம்? விருச்சக ராசிக்கு நம்ம வந்து பவளம் போடுவோம் இல்லைங்களா? ஆனால் மகர லக்கணத்துக்கு பாதகாதிபதியே செவ்வாய் தான். அப்போ எப்படி நம்ம பவளம் போடுறது? போடவே கூடாது. நிறைய பிரச்சனைகள் அது கொடுக்கும். இதெல்லாம் பெரிய ஒரு ஆராய்ச்சி இருக்குங்க. ஸோ உங்களுக்கு இது சம்மந்தமாக உங்களுக்கு தேவை இருக்குது, தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் உங்கள் ஜாதகத்தை பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்ன கல்லுன்னு சொல்கிறோம், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. உங்கள் மனப்பூர்வமான நன்றியும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி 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 நண்பர்களே. Thank you.